தானாவே வந்து ஆப்பு வாங்கிக்கிட்ட விஜயா கூடவே மனோஜுக்கு பட்ட அடி. இந்த மாதிரி இப்போ கலகலப்பான Sirakadikka Aasai serial promo ஒன்று ஷேர் ஆகி இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக முத்து அண்டு ரவி பார்த்தீங்கன்னா ஏதோ வேலையால் இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் வீட்டுக்கு வரலை. ஸோ மீனா அண்டு ஸ்ருதி ரெண்டு பேருமே பேய் படம் பார்க்குறாங்க. அதை பார்த்து விஜயா எனக்கு பேய் பார்த்தெல்லாம் பயமே கிடையாது, போய் படுங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையுமே கத்திட்டு போய் படுக்க போகிறாங்க. உடனே ஸ்ருதி விஜயாவை பயமுறுத்துறதுக்காக பேய் போல சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே வச்சு அவங்கள பயமுறுத்துறாங்க. விஜயாவை தாண்டி மனோஜுமே பார்த்தீங்கன்னா அந்த சத்தத்தை கேட்டு பயப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா பயங்கர கலகலப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் நாளை எபிசோடுக்கான ப்ரோமோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா மீனாவோட கையில் வச்சுருந்த எண்ணெய் ஸ்ருதியால் கீழே விழுது. அந்த நேரம் வேகமாக நடந்து வந்த விஜயா பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் காலை வைக்க விஜயா வந்து கீழே விழ போகிறாங்க. விஜயாவை பிடிக்க போன மீனாவுமே பார்த்தீங்கன்னா கீழே விழுறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் தன்னுடைய அம்மாவை தூக்க போக அவருமே வழுக்கி கீழே விழுறாரு. இந்த மாதிரி இன்னைய எபிசோடும் சரி நாளை எபிசோடுக்கான ப்ரோமோவும் சரி ரொம்பவே கலகலப்பாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கண்டென்ட் இந்த சீரியலில் இல்லை அப்படின்னாலும் ஒரு வகையான காமெடி கலந்த கலகலப்பான வாரமாக இந்த வாரத்தை வந்துட்டு இந்த சீரியல் இயக்குனர் கொண்டு போகிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.